உடலின் பின்னோடு உலவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது. வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகின்றது. இங்கு நான் அங்கு நீ, இன்று நாம் வாழலாம். அண்ணன் போற்றும் தம்பி என்று நீயே கூறலாம். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதருக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும். அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு, இந்த பாடலோடு, இந்த கருத்தோடு இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, அற்புதமான பாட்டு, சகோதரத்துடைய உச்சம் இந்த பாட்டு. திரு வாலி சார் எழுதின பாட்டு, உரிமை குரல்னு அற்புதமான ஒரு பெரிய வெற்றி படம் எம்ஜிஆர் ஐயாவுக்கு. அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் இந்த பாடல் காட்சி வந்து ஒரு உண்மையான அண்ணன் தம்பிங்க, ஒரு உண்மையான ஒரு கொஞ்சமாவது இந்த இதயத்தில் இரக்கம் இருந்ததுன்னா இந்த பாட்டை பார்த்தாவே போதும் கூட்டிடுவாங்க. ரொம்ப என்னை வந்து பாதித்த பாட்டு இந்த பாட்டு சிறு வயதில். ஏன்னா வாலி சார், அந்த சீதர் சாருடைய அந்த காம்போசிஷன், அந்த எம்ஜிஆருடைய நடிப்பு, சகஸ்ரநாமம் அவருடைய அண்ணனோட அந்த நடிப்பு, அஞ்சலி தேவி அம்மா அண்ணி, அடாடாடாடா அந்த பாட்டை பாருங்கள். ஏன்னா இதை ஏன் இங்கே நான் கொண்டு வர்றேன்னா சொல்கிறார் பாருங்கள், உடல் பின்னோடவே அந்த நிழல் கூடவே இருக்குது, ஆனால் அது இருட்டில் அது தெரியாது, வெளிச்சம் வரும்போது தான் தெரியும். அந்த மாதிரி நான் வந்து நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, ஆனால் நீ அண்ணன் போற்றும் தம்பின்னு ஒரு நாள் நீ என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி என்ன சாதாரண ஒரு விஷயத்த திரு வாலி சார் ஒரு அற்புதமாக அந்த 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 கருத்தை வச்சிருப்பார். இது ஏன் சொல்கிறேன்னா, திரு எம்ஜிஆரும் சிவாஜிக்கும் இருக்கிற இந்த நட்பும் அன்பும் பாசமும், அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான போட்டி இருந்தது. அவங்களால எவ்வளோ பேர் அடிச்சுக்கிட்டாங்க, எவ்வளோ பேர் பிரச்சனை உருவாக்கிட்டாங்க. ஆனால் அரசியல்லையும் அவர் பெரிய ஒரு பெரிய போராட்டம் இருந்தது, பகை இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அவர் வந்து பழைய காங்கிரஸ் இருக்கிறாரு, ராஜாஜியுடைய சுதந்திரா கட்சி கூட கூட்டணி இருக்குது, திமுகவும் இந்திரா அப்போ எம்ஜிஆர் உடன் இருக்கிற திமுக கூட. அந்த சமயத்தில் திரு எம்ஜிஆர் அவர் அவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணிருக்கிறார். அதாவது என்னை போல நான் நடிக்க முடியுமான்னு அவர் கேட்க, திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்கிறாரு, என்னுடைய படம் மாதிரி வசூல் உன் படம் வசூல் பண்ண முடியுமான்னு கீழே தாக்கி அவ்வளோ அளவு பேசியிருக்கிறாங்க. ஆனால் பர்சனலாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்த ஒரு அண்ணன் தம்பிங்கன்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட நான் ஒரு ஒரு காணொலியை பார்த்தேன். திரு மேஜர் சுந்தரராஜன் சொன்னார், அவருடைய இறுதி நாட்களில் நான் சிவாஜி வந்து நான் சந்திக்கிற போது, யார் சிவாஜியோட இறுதி நாட்கள் சந்திக்கிற போது அவர் வந்து அமெரிக்காவில் புருக்லின் இருக்கும்போது இருபது நாள் அங்கே முன்னால் வந்து வர்றதுக்கு முன்னால் போன பிறகு அவர் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறார். யார் சிவாஜி கிட்ட. இருபது நிமிஷம், அதாவது ரெண்டு பேரும் இருபது நிமிஷம் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே கண் கலங்கி அழுதுகிட்டே இருந்தாங்களே தவிர எதுவுமே பேசலையா. அதை சொல்கிறார் அவர். வந்து ஒரு முக்கியமான அந்த இருபது நிமிஷம் அந்த அப்படி அதில் எவ்வளவோ பரிமாற்றம் நடந்தது சுந்தரராஜன் சொல்லி சொன்னதாகவும், அப்போ சுந்தரராஜன் சொல்கிறார், இவ்வளோ நெருக்கமும் இவ்வளோ பாசமும் இருக்குதே உங்களுக்கு, அப்போ ஏன் இந்த பகைமையாக நீங்கள் வெளியே இருக்கிறீங்க போது அப்போ தான் அதை சொன்னாராம் அவர். உங்களுக்கு தெரியாது சுந்தரராஜ், நான் வந்து ஒற்றைவாடை தியேட்டரில் நாங்கள் வந்து நாடகம் நடிச்சிருக்கிற காலத்து நாடக காலத்திலேயே நான் என்ன பண்ணுவேன், சத்யபாமா அம்மா வீட்டுக்கு தான் நானும் சாப்பிட போவேன். எனக்கு முன்னாலே அண்ணன் போயிடுவார், அம்மா கிட்ட போய் அம்மா பசிக்குதுன்னு சொல்லுவார். இருறா கணேசன் வந்துட்டோம் கணேசன் வந்துட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வந்த பிறகு தான் இங்கே ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போடுவாங்க சத்யாம்மான்னு சொல்லி அதை வந்து பகிர்ந்துக்கிட்டார் மகேஷ் சுந்தரராஜன். அந்த காணொலியை நான் பார்த்தேன். அதாவது நாமெல்லாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நாமெல்லாம் எவ்வளவோ நட் எவ்வளோ பேர் நட்பை போட்டிருக்கிறோம், எவ்வளோ பேர் துரோகம் பண்ணுறாங்க நட்பில், எவ்வளோ பேர் நட்பை வந்து துரோகம் பண்ணால் கூட துரோகத்தை வெளியே காட்டிக்காமலே அப்படியே அமைதியாக போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா பழமை, பழமைன்னு ஒரு அதிகாரம், எண்பத்தி ஒன்றாவது அதிகாரம். எல்லா தலைப்பிலையும் வள்ளுவ தெய்வம் வந்து நிறைய வச்சிருக்காரு. ஆனால் நட்புக்கு மட்டும் ஐந்து தலைப்பு வச்சிருக்கிறார், ஐந்து அதிகாரம். பார்த்தீங்கன்னா நட்பு, நட்பு ஆராய்தல், பழமை, தீ நட்பு, கூடா நட்புன்னு ஐம்பது குறள்களை சொல்லியிருக்கிறார். அதில் பழமையில் சொல்லுவார், ரொம்ப முக்கியமான குறள், விழ விழார் விழைய விழையார் விழையப்படுப பழையார்கண் பண்பின் தலை பிரியா பிரியாதார்னு ஒரு அற்புதமான குறளை முடிப்பார். அதாவது விழையா விழையாதார் விழையப்படுபன்னா உன் பகைவன் கூட அவனை விரும்புவானா. யாரை தெரியுமா? பழமையை மறக்காம யார் அந்த பழமையே நினச்சி இன்ன வரைக்கும் உறவு வச்சிருக்கானோ அவனை அப்படின்னு சொல்லுவார். அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் நட்பை பற்றி பேசும்போது இவ்வளோ பகைமை, அதாவது ஒரு ஒரு வாக்கு சொல்லுவாங்க, ஒரு வாக்கியம் உண்டு, மயிர் ஊடாடாத நட்பும் பொருள் ஊடா ஊட நட்பு பொருள் ஊடாட கெடும் அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு மயிர் கூட, ஒரு மயிருடைய இழை கூட உள்ளே போக முடியாத நட்பினுடைய உறவு இருக்க, அது பொருளாலேயே கெட்டு போயிடும் அப்படின்னுவாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய அந்தஸ்தை பெற்றவங்க. இவர் நடிகர் திலகம், அவர் மக்கள் திலகம். இவர் வந்து அரசியலில் கோல் வச்சு ஆட்சி சிஎம்மாக இருக்கிறாரு, அவரும் அதே உச்சத்தில் தான் இருக்கிறார், இமயமாக இருக்கிறார். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்ப ஏற்பட்டுருக்கிற அந்த அன்பை பாருங்க, சொல்ல போகிற நிகழ்ச்சியை. அது மாதிரி சொல்லுவாங்க, வறுமை இரு இருவரை நண்பர்களாக்குகிறது. ஒரு வறுமையை இருவரை நண்பர்களாக்குகிறது. அப்படி தான் அவங்க வறுமை காலத்தில் தான் நண்பர்கள் ஆனாங்க, சகோதரர்கள் ஆனாங்க. ஆனால் வளமை நண்பர்களை பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மனிதர்களோட வாழ்வியல அந்த வளம் வந்த உடனே எல்லாம் மறந்துடுறாங்க. ஆனால் இங்கே வளம் வந்த பிறகு கொடுப்பாருங்க. ஏன் நான் சொல்கிறேன் சிவாஜி கணேசன் அப்படின்னா, திரு எம்ஜிஆருடைய பண்பை சொல்லி மாளாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், கவியரசர் கண்ணதாசன் ஆரம்ப காலத்தில் நாடோடி மன்னன் வசனம் எழுதினவர், மகாதேவி மன்னாதி மன்னன் அவருடைய மதுரை வீரர்கள்லாம் பாட்டு வசனம் எழுதினவர். அப்படிப்பட்ட நண்பர்களாக இருந்தாங்க முதல்ல. அதுக்கப்புறம் எதிரியாக மாறுறாங்க. எதிரியாக மாறின பிறகு அதே கண்ணதாசன் வேணான்னு பகைமையை வச்சுட்டு மறுபடியும் கடைசி நேரத்தில் அவருக்கு அரசவை புலவர்னு சொல்லி ஒரு பதவி கொடுக்குறாரு எம்ஜிஆர். தான் எம்ஜிஆர். திருச்சோ அவ்வளோ ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், அவ்வளோ தாக்கி எழுதியிருக்காரு துக்ளக்கில். ஆனாலும் அந்த துக்ளக்கை எழுதினா கூட அந்த சோவை வந்து அப்படி அவ்வளோ அவ்வளோ மலினமாக அவர் நடத்தவே இல்லை எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் அவரை பற்றி அவ்வளவு உயர்த்தி எழுதியிருக்கிறார் சோ அவர்கள். அதை போலவே சிவாஜி கணேசன் அவர்கள், நீங்கள் அதை போலவே மு கருணாநிதி அவரையும் பாருங்க, அவர் எவ்வளவோ தாழ்த்தி இவரை இழிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் ஒரு நாளும் நான் பல பலவுதான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் உயர்ந்தவருடைய நட்பு, உயர்ந்தவருடைய பண்பு. திரு எம்ஜிஆர் பாருங்க, ஒரு தடவை கே சங்கர், உங்களுக்கு தெரியும், ஆண்டவன் கட்டளை, ஆலயமணி எல்லாம் சிவாஜி வச்சு எடுத்தவர். எம்ஜிஆர் வச்சு குடியிருந்த கோயிலிருந்து பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க, நிறைய படம் அவர் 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 மாதிரியே அடிமை பெண்ணெலாம் அவர் தான் டைரக்டர். யார்? கே சங்கர் சார் தான். அவர் அதுக்கப்புறம் சம்மந்தி மாதிரி ஆயிட்டாங்க அவங்க. அவருடைய அண்ணா பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு எடுத்துக்கிட்டார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அந்த கே சங்கர் சார் வந்து சொன்னதாக கலைஞர் நாம ஐயாவும் அதை குறிப்பிட்டிருக்கிறார். கே சங்கர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஒரு நாள் சிஎம்ஆ இருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். நல்லா பாருங்க, அந்த இந்த இந்த நிகழ்ச்சியை பாருங்க. சிஎம்ஆ இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒரு நாள் கே சங்கர் போய் பார்க்குறாரு. ஒரு பர்சனலாக பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எம்ஜிஆர் சொன்னாராம், சங்கர் பாருங்க, இப்போ நான் தமாஷ் பண்ண போகிறேன், நீங்கள் இருந்து வேடிக்கை பாருங்க அப்படின்னாராம். என்ன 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 பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாராம் சங்கர். அவர் சொன்னாராம், எம்ஜிஆர், நம்ம சிவாஜி இல்லை, சிவ நம்ம சிவாஜி கணேஷ், கணேஷ் சிவாஜி கூட சொன்ன கணேஷ், நம்ம கணேஷ் இல்லை தம்பி கணேஷ், உங்களுக்கு தெரியுமா கணேஷ் ஒரு குழந்தை மாதிரி, இப்போ பாரு நான் என்ன செய்கிறேன்னு. என்ன என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் இல்லை, நாளைக்கு மறுநாள் வந்து தஞ்சாவூரில் சாந்தி கமலான்னு ரெண்டு அந்த ரெண்டு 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 தேட்டர் திறக்க போகிறாரு. அது நான் தேதி கொடுத்துட்டேன், நான் தான் திறக்க போகிறேன், பாரேன் இப்போ நான் என்ன தமாஷ் பண்ணுறேன்னு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், கொஞ்சம் வேடிக்கை பாருன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய பிஏ கூப்பிட்டு, நீங்கள் கணேசுக்கு தம்பி கணேசுக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அதே மாதிரி இங்கேருந்து ஃபோன் போகுது. சிவாஜி கணேசன் ஐயா தான் எடுக்கிறாரு. எடுத்த உடனே எம்ஜிஆர் கிட்ட கொடுத்துட்டாங்க, கணேச நான் அவசரமாக டெல்லிக்கு புறப்படுறேன், ஒரு முக்கியமான மீட்டிங்கு, நான் வர முடியாது நாளன்னைக்கு, நீ என்ன பண்ணுற, யாரையாவது வச்சு அங்கே வந்து நீ திரைப்பழா பண்ணிக்கோ, என்ன நான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குப்பா, நான் போய் ஆகணும்ப்பா அப்படின்னாராம். சொன்ன உடனே ஐயோ அப்படின்னாராம். எடுத்த உடனே சிவாஜி சார், என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டாராம். நான் தானே, என்னென்ன இப்படி திடீர்னு சொல்லிட்டீங்க, இப்படி சொன்னால் எப்படி பண்ணுறது நான், இந்த பாருண்ணே ஏற்கனவே உங்களுக்கும் எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து இப்போ தான் சரி இப்போ சரியாக வந்திருக்குது, மறுபடியும் நமக்கு இது மாதிரி ஆச்சுன்னா வேற மாதிரி எழுதிடுவாங்கண்ணே, ஆனால் நான் உங்களை போக விட மாட்டேன், இந்த பாருங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போகாமல் நீங்கள் இருங்க, நான் நான் வீட்டுக்கு நீங்கள் போ நீங்கள் போனீங்க வச்சுங்க, நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்கள் காருக்கு முன்னாலே வந்து உட்காந்துருவேன் அப்படின்னாராம் கணேசன், சிவாஜி கணேசன் ஐயா. உடனே எம்ஜிஆர் சொன்னாராம், என்னது காருக்கு முன்னாலே வந்து உட்காந்துருவியா, ஏப்பா இந்த முக்கியமான மீட்டிங்குப்பா, நான் போயே ஆகணும்ப்பா அப்படின்னாராம் அவர். அண்ணா எனக்கு தெரியாதுண்ணே, நீங்கள் போக முடியாதுண்ணேன்னாராம் அவர். இது பாருப்பா நான் இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன் உடனே அப்படின்னாராம் அவர். இது பாரு கணேச, நான் இப்போ ஏரோட்ரமில் இருக்கிறேன் புரியுதா அப்படின்னாராம் எம்ஜிஆர். உடனே அவர் சொன்னாராம், ஏரோட்ரமில் இருக்கிறீங்களா அண்ணா, அடுத்த ஃப்ளைட்டுக்கு போனேன், நான் இப்போ அங்கே வரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணாரா, என்னவோ செய் அப்படின்னு டப்புன்னு க ஃபோனை வச்சுட்டாராம் எம்ஜிஆர். வச்சுட்டு உடனே மறுபடியும் பார்த்தா ஒரு அரை மணி நேரத்தில் ஃபோனா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் எடுக்கிறாராம். அண்ணா என்னண்ணா இது அப்படின்னாராம். எடுத்த உடனே என்ன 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 கணேச அண்ணா ஏரோட்ரமில் நீங்கள் இல்லையே, நாங்கள் வந்து கேட்டால் நீங்கள் வரவே இல்லைன்னு சொல்கிறாங்களா அண்ணா அப்படின்னாராம் அவரு. உடனே பாருங்க எம்ஜிஆர் ஏரோட்ரமில் இல்லையா, என்னப்பா நீ நடிகர் திலகம் பெரிய நடிகர் நீ, ஆனால் உலகம் தெரியாத குழந்தையா இருக்கிறே கணேச, நான் ஒரு சிஎம் இல்லை, நான் வந்து ரகசியமாக போகிறேன்ப்பா, ரகசியமாக போகிறேன், அது மட்டும் இல்லை நான் வந்து ஒரு விஐபி ரூமில் இருக்கேன்ப்பா, உனக்கு எனக்கு அங்கே அங்கே இருக்கேன்ப்பான்னாராம். சொல்லிட்டு வச்ச உடனே மறுபடியும் கொஞ்ச நேரம் மொத்தம் மறுபடியும் போனான். ஃபோன் பண்ண உடனே கணேஷ் எங்கே எங்கே இருக்கிற அப்படின்னாராம். அண்ணே நான் விஐபி ரூம்லையும் பார்த்தேண்ணே, நீங்கள் இல்லைண்ணே இங்கே வரவே இல்லைன்னு சொல்கிறாங்களே அண்ணே. அப்போ தான் சொன்னாராம், நான் ரகசியமாக காரில் போய் பெங்களூருக்கு போய் அங்கேருந்து ஃப்ளைட்டில் போக போகிறேன் கணேஷே, நீ என்னடா அண்ணா சரி நீ எங்கே இருக்கிற? நான் நான் அங்கே ஏரோட்ரோம் தானே இருக்கிறேன். சரி சரி உடனே தோட்டத்துக்கு வா அப்படின்னாராம். சொன்ன இந்த வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா ஃபோனை வச்சுட்டாராம். உடனே வச்சிட்ட உடனே இவர் கேட்டாராம், கே சங்கர் அண்ணன் நீங்கள் வந்து ஒரு சிஎம், அவர் ஒரு நடிகர் திலகம், நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தையா இருக்கீங்க அண்ணே அப்படின்னாராம் அவர். அப்போ எம்ஜிஆர் சொன்னாராம், என்ன பண்ணுறது சங்கர், என்ன டென்ஷன் தெரியுமா, அவ்வளோ டென்ஷனு, இந்த டென்ஷனை வந்து கொஞ்சம் இறக்கி வைக்கணும்னா கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்னா எனக்கு யார் இருக்கிறாங்க கணேசனை விட்டா, கணேசன் கிட்ட தான் நான் இந்த அந்த அந்த தகுதி கணேசன் கிட்ட தான் இருக்குது, கணேசன் கூட தான் நான் விளையாட முடியும், கணேசன் கூட தான் நான் இது மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களாம். சொல்லிட்டே இருக்கும்போது பார்த்தா சிவாஜி வந்துட்டாராம் கீழே. பார் பார் வந்துட்டா சிவாஜி சொல்லிட்டு என்ன பண்ணாராம் இவர் யார் எம்ஜிஆர் உடனே அதிகாரி கிட்டக்கெல்லாம் டெல்லிக்கு புறப்படுற மாதிரி ஆணை போட்டுக்கிட்டே கீழே இறங்குறாராம். அவர் வந்து கீழே நிற்கிறாராம், இவர் மேலேருந்து கீழே இறங்குறாராம் எம்ஜிஆர். இறங்கி கீழே இறங்கின உடனே, அண்ணா நான் போக விட மாட்டேன், நான் உங்களை போகவே விட மாட்டேனே, எங்கே எப்படி நீ போக முடியும், எனக்கு நீ திறந்தே ஆகணும், நீங்கள் நீங்கள் உங்களை நீங்கள் தான் வந்து திறக்கணும் என்னுடைய தேட்டரை அப்படின்னாராம். சொல்லிட்டு இல்லைண்ணா அப்படின்னாராம் எம்ஜிஆர். இல்லைன்னா அந்த காருக்கு முன்னால் உட்காந்து சத்தியாகிரகம் பண்ணுவேன் அப்படின்னா, உட்காந்தா தாண்டி போவேன் அப்படின்னாராம் அவரு. யார்? எம்ஜிஆர். நீ உட்காந்தினா சத்தியாகிரகம் பண்ணி உட்காந்து நான் காருக்கு முன்னால் தாண்டி போவேண்டாராம். தாண்டி போவேன்னு தாண்டுங்க பார்க்கலாம் அப்படின்ற போர்டிகோவில் இருக்கிற அந்த காருக்கு முன்னால் உட்காந்துட்டாராம். எம்ஜிஆர் அப்படியே பார்க்குறாராம். கே சங்கர் சார் சிரி சிரி சிரிக்கிறாராம். உடனே சிவாஜி என்ன பண்ணாராம், என்ன சங்கர் அப்படின்னு சிரிச்ச உடனே சிரிச்ச உடனே அவர் எம்ஜிஆரை பார்க்க எம்ஜிஆர் சொன்னாராம், கணேஷ் ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப மைண்டு ரிலாக்ஸேஷன் வேணும், சங்கர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீ பாரு, நான் இவன் தம்பிக்கிட்ட தான் நான் தமாஷ் பண்ண போகிறேன்னு சொன்னேன், அதுதான்ப்பா அவர் சிரிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணா எங்கிட்டயே நடிக்கிறீங்களா நீங்கள், நான் நடிகர் தெரியும் தெரியுமில்ல அப்படின்னாராம். சொன்ன உடனே, இல்லைப்பா நான் வந்துடுறேன், உன்னுடைய இதுக்கு நான் வந்து திற வந்துடுறேன், நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லி கொடுத்து கை கொடுத்தானு பிறகு சொன்னாராம். பாத்தியா சங்கர், அவன் குழந்தை கணேசு, அவன் பெரிய நடிகர் திலகமாக இருக்கலாம், ஆனால் அவன் குழந்தை. அது மட்டும் இல்லை, அவன் வந்து அவனுடைய தேட்டர் திறப்பு விழாக்கு நான் நாள் கொடுத்த பிறகு கூட எவ்வளோ அழைச்சி அலைஞ்சு வந்திருக்கான் பாரு. அதுதான் அவனுடைய அந்த பாசம், அதுதான் அவன் என் மேலே வச்சுக்கிற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். நான் அன்றைக்கே மிருதங்க சக்கரவர்த்தி படம் பார்க்கும்போது சொன்னேன் தெரியுமா, அவன் வந்து இந்த உலகத்திலேயே ஒரே நடிகன் சிவாஜி நான் உங்கள்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? ஏன்னா அவன் நடிப்பு தெரியும் ஒன்றுமே தெரியாது, அவன் ஒரு குழந்தைன்னு சொல்லி இவர் சொல்ல கே சங்கர் சொன்னாராம், அவர் மட்டும் குழந்தை இல்லைண்ணே, நீங்கள் ரெண்டு பேருமே குழந்தை தானே. பாருங்க, அதனால தான் நான் சொல்கிறது, அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர்னு சொல்லுவார். எவ்வளவு அழிவே அவரால் ஏற்பட்டிருந்தா கூட, எவ்வளவு பகைமை வந்திருந்தா கூட, அந்த பழமையை மறக்காத குணம் இருக்கு பாருங்க. பழமைன்னே ஒரு அதிகாரம் வைக்கிறார், எண்பத்தி ஒன்றாவது அதிகாரம். இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் படிப்பு ஏற்றிக்கணும், நம்ம வாழ்க்கையில் வேணும்னா ஏற்றிக்கணும். ஏன்னா அப்பேற்பட்ட எம்ஜிஆர் அதே திறப்பு விழா மறுநாளுக்கு மறுநாள் அங்கே நடந்த ஒரு விஷயம் தெரியுமா? அதுவும் சுருக்கமாக சொல்லிடுறேன் பாருங்க. அங்கே நடக்குது தஞ்சாவூரில், எம்ஜிஆர் தான் திறப்பு விழா பண்ணுறாரு, மேடையில் இருக்கிறாரு, மேடையில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு தொண்டர் ஒருத்தர் மேலே ஏறி நமது நடிகர் எம்ஜிஆருக்கு நான் மலர் மாலை அணிவிக்கிறேன்னு சொல்லி அமைச்சிட்டாராம். சிஎம்ஆ இருக்கிறார் எம்ஜிஆர். சொன்ன உடனே போட்டு இப்படி திரும்ப உள்ளே படபடன்னு ஒரு நாலஞ்சு பேர் மேலே ஏறி அடின்னு அடிச்சுக்கிறாங்க. யார? அந்த தொண்டரை, மற்ற தொண்டரை அடிச்சுக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம புரட்சி தலைவரை நீ வந்து நடிகர்னு சொல்லலாம்? அடிக்க சொன்ன அடித்த உடனே உடனே எம்ஜிஆர் தடுத்து குரல் கொடுத்து, எப்பா நிறுத்து நிறுத்துங்க இருங்க, என்ன என்ன விடு விடு விடு, அவர் சொல்கிறது சரிதானே? இல்லைண்ணே அவர் புரட்சி தலைவர், என்ன புரட்சி தலைவரே உங்களை முதல்வர்னு சொன்னால் தான் நாங்கள் விடுவோன்றாங்களாம் அவங்களாம். எம்ஜிஆர் சொன்ன அவர் சொல்கிறது அந்த நண்பர் சொ அவர் சொல்கிறது கூட சொல்லலையா, அந்த நண்பர் சொல்கிறது சரிதானே? எல்லாம் பார்க்குறாங்களாம், ஷாக் ஆகுறாங்களா, மௌனமாக இருக்கிறாங்களா. எம்ஜிஆர் சொல்கிறாராம், நடிகனாக இருந்ததானே நான் இந்த நிலைமைக்கு வந்தேன், அதை அவர் மறக்கலை, விட்டுருங்க சொல்லிட்டு ஒரு குட்டி கதை சொன்னாராம். ஒரு ஊரில் ஒரு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அந்த அண்ணன் தம்பிங்களை அண்ணன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் அவன் வந்து பொதுநலம் யோசிக்கிறவன், தம்பிக்காரன் வந்து சுயநலமாக இருக்கிறவன். இந்த அண்ணன் என்ன பண்ணுவான், ஒவ்வொரு வீட்லையும் எது நடந்தாலும் இவன் அந்த எல்லாத்துக்கும் கலந்துக்குவான். யாராவது ஒரு அம்மா அதை இறந்து போட்டாங்கன்னா அவங்க உங்கள் அம்மா மாதிரி, உங்கள் அம்மா மட்டும் இல்லை எனக்கும் அவங்க அம்மா தான் சொல்லுவாப்புல. யாராவது அண்ணன் பண்ணால் உங்கள் உனக்கு மட்டும் அண்ணன் இல்லை எனக்கும் அண்ணன் தான். தம்பிக்காரன் செத்து போட்டா தம்பி உனக்கு மட்டும் தம்பி இல்லை. இப்படி இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் துயரம் நடக்கிற போது அண்ணங்காரன் என்ன பண்ணுறான், எல்லார் வீட்லேயும் போய் இதே மாதிரி பேசி பேசி ரொம்ப நல்ல பேர் வாங்கிடுறான். அது தம்பிக்காரனுக்கு பொறாமையாயிடுது. உடனே தம்பிக்காரன் என்ன பண்ணுறான், இனிமேல் நீ போவேணாம், நீ தான் நல்ல பேர் வாங்கணுமா, நான் நல்ல பேர் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அவன் பாருங்க, அவன் நேரம் ஒருத்தர் வீட்டில் ஒருத்தருடைய மனைவி இறந்து போகிறாங்க. இவன் உடனே என்ன பண்ணுறான், அண்ணன் மாதிரியே போய் பேசுறேன்னு சொல்லி இவன் ஆறுதல் சொல்லணும்னு பேர் வாங்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறான், இவன் நேராக போய் நீ கவலைப்படாதப்பா, உன் மனைவி உன் மனைவி மாதிரி உன் மனைவி மட்டும் இல்லை, அவள் எனக்கும் மனைவி என்ன நான் பாருங்க போட்டு அடி அடி சாத்தினாங்க. இது கூட ஒரு கேம் காமெடி வச்சுட்டாங்க. ஆனால் பாருங்கள், இது தஞ்சாவூருடைய மேடையில் எம்ஜிஆர் வந்து சொன்ன ஒரு ஒரு குட்டி கதை இது பாருங்க. அது சொன்னாராம், சமய சந்தர்ப்பம் அறிஞ்சு பேசணும், அதுதான் அவர் பண்ணாத தவிர அவர் சொன்னது உண்மைதான்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒத்துக்கிட்டாராம். பாருங்க, இந்த இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சகோதரத்துவம்ன்றது ஒரு வயிற்றுல பிறந்தா பிறந்தாலே இருக்கணும், பிறக்கல்னா கூட பாருங்க எப்படி அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க ரெண்டு பேரும். அதனால தான் இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த பாட்டில், அந்த பாட்டிலே சொல்லுவார், சோலை மலர் கூட்டம் சொந்தம் கொண்டாடி சிரித்து உறவாடுமே, மாலை பனிமூட்டம் மலர்கள் இடை தோன்றி பிரித்து விளையாடுமே, என் மனம் பொன்மனம் என்பதை காணலாம், நாளை அந்த வேளை வந்து என்னை சேரலாம். பாருங்க, சோலை மலர் கூட்டம் சொந்தம் கொண்டாடி சிரித்து உறவாடுமா பகல்ல. அது பாருங்க, காலையில் கூட வந்து பனி பெய்யும். ஆனால் அவர் காலை பனியை சொல்லலை. ஏன்னா அது உடனே என்ன ஆகும் அப்படின்னா, காலையில் சூரியன் வந்த உடனே மறுபடியும் அந்த பனி உலர்ந்து மறுபடியும் அது விளையாடும். எவ்வளோ எச்சரிக்கையாக அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாரு பாருங்க வாலி சார். மாலை பனிமூட்டம் மலர்கள் இடை தோன்றி. அப்போ என்ன அர்த்தம்? மாலை பனி வரும்போது என்ன ஆகும்னா, மறுநாள் காலை தான் சூரியன் வரும். அது வரைக்கும் ரொம்ப நேரம் அப்படியே அப்படியே கிடக்கணும், அப்படியே விரியாமல் அப்படியே இடை தோன்றி பிரித்து, அதாவது தனித்தனியாக அந்த அந்த பனி பெஞ்ச உடனே தனித்தனியாக நின்று போகுது, கூட முடியல, கனமாயிடுது. என்ன எவ்வளோ நுட்பம் பாருங்க. மாலை பனிமூட்ட மலர்கள் இடை தோன்றி பிரித்து விளையாடுமே, அது கூட உறவாடல, விளையாடுமே. என் மனம் பொன்மனம் என்பதை காணலாம், நாளை அந்த வேளை வந்து என்னை. ரொம்ப அற்புதமான பாட்டுங்க அது. அந்த பாட்டு ஒரு சகோதரத்துவத்துக்கு ரொம்ப எடுத்துக்காட்டான பாட்டு. அதனால தான் விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழு தகையான் கேளாது நட்டார் செய்யின்னு சொல்லுவார். என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு விழை தகையான், இந்த நட்பை விரும்புகிறவன் அவன் என்ன பண்ணுவான், விழைத்தக வேண்டி இருப்பாரா, ஏதாவது நம்மளை கிட்ட வந்து வந்து ஏதாவது பண்ணுவாரா, ஏதாவது ஒரு அது இப்போ பண்ணார் பாருங்க. எம்ஜிஆர் வந்து எப்படி சிவாஜி வந்து இப்படி அல்லாட விட்டாரு, அந்த மாதிரி ஒரு பண்ணுவாரா. இந்த இந்த இடத்துல விழை தகையான் யார் தெரியுமா? சிவாஜி கணேசன். விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழு தகையான் யார் நட்பால் இருக்கிறவன் கேளாது நட்டார் செய்யின்றான். அவன் கேட்கவே தேவையில்லை, இப்படி அலைய விட்டா கூட அதை விரும்புவாங்களாம். இந்த பழமைக்கு கொண்டு வருவார் அந்த அற்புதமான விஷயத்தை. இதுதான் வாழ்வியலுடைய ஒரு முக்கியமான ஒரு நட்புக்கும் பாசத்துக்கும் எடுத்துக்காட்டு திரு சிவாஜி கணேசனும் திரு எம்ஜிஆர் அவர்களும். அதிலும் எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் நிறைய இருக்குது பேசுறது. ஏன்னா அப்படிப்பட்ட இந்த பண்பைத்தான் நாம் இன்னும் வளர்ந்து மேலும் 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 கொண்டு வரணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையை கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். புரட்சித் தலைவருடைய பொன்மனச்செம்மலுடைய அடி அடி தொண்டர்களாக இருக்கிற நாமெல்லாம் இந்த மாதிரி அவருடைய பெருமைகளையும் பண்புகளையும் இப்படி வந்து பேசி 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 வர்றது அதுவே சந்தோஷம் கொடுக்குது நமக்கு. இதில் வந்து நம்ம வந்து பொருளுதவி தேவைப்படவே தேவையில்லை. ஆனால் யதார்த்தமான இந்த பொருளாதார வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டு ரொம்ப கடினமான ஒரு நிலையில் தான் நாங்கள் வந்து அந்த Thamizh Thee நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு இது வந்து ஏன் பண்ணுற ஒரு சேனல் கிடையாது. எங்களுக்கு என்ன எண்ணமே என்னென்னா, எங் என்னுடைய எண்ணம் முக்கியமான எண்ணம்னா அந்த பண்பு, அந்த பண்பு நலன், அன்பு நலன், வாழ்வியலில் மற்றவங்க உதவி கூடிய அந்த கொடை நலன், இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு பரவணும்னு சொல்லித்தான் அவருடைய பெருமைகளையும் பண்புகளையும், அதாவது வாராது வந்த மாமணின்னு சொல்லுவாங்க பாருங்க, எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூன்னு சொல்கிற மாதிரி திரு எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அந்த வாழ்க்கையினுடைய ஒளியை நாம் பரப்புறதுக்கு தான் நான் இந்த சேனலை பயன்படுத்துகிறோம். அதனால் அவருடைய அன்பானவர்கள், அவருடைய தொண்டர்கள், உண்மையிலேயே கொடைத்தன்மை இருக்கிறவங்க, உண்மையிலேயே அந்த நிலை இருக்கிறவங்கெல்லாம் இந்த Thamizh Theeக்கு உதவணும். அப்படி உதவுனா இது மேலும் மேலும் இது பல்கி பெருகும்னு சொல்லி உங்கள் எல்லோரையும் மீண்டும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.